வணக்கம். இந்த ஒரு டம்ளர் ஜூஸை வந்து நீங்க குடிச்சிங்க அப்படின்னா உங்க எலும்புகளை வந்து வலிமையாக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். அதாவது வயது அதிகரிக்கிறத போதே வந்து எலும்புகள் வந்து பலவீனமாயிடும். எலும்புகள் பலவீனமாச்சுன்னா பல்வேறு எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதனால மனித எலும்போட அமைப்பு வந்து ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு நகரத்துக்கும் உடல் உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்கும் முக்கிய செயல்பாடுக்கு உறுதுணையா இருக்கிறது எலும்புகள். இத்தகைய எலும்புகள் வந்து ரத்த செல்கள்ல உற்பத்திக்கும் கனிம சத்துக்களை சேமிப்பதிலும் முக்கிய பங்கா இருக்கு. எலும்புகள் வந்து மூளை, இதயம், நுரையீரல் போன்ற முக்கிய உறுப்புகளுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கிறது மட்டும் இல்லாம எலும்புகளுக்கு வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் மிகவும் இன்றியமையாததா இருக்குது. ஒவ்வொருவருக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது நோய்கள் வந்து வந்துச்சுன்னா மோசமான டயட்டு, உடல் உழைப்பு இல்லாம, நோய் தொற்று, பரம்பரை போன்ற காரணங்களால உருவாகுது. அதனால குறிப்பிட்ட சில நோய்களோட அறிகுறிகளாலும் எலும்பு பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இந்த எலும்புகளோட வலிமையை வந்து இயற்கையாவே அதிகரிக்கிறதுக்கு ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு அற்புத பானம் இருக்கு. அந்த பானம் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை, அது எப்படி தயாரிக்கணும், அது எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அந்த பானம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னாச்சி ஜூஸ் அரை கப்பு, தேன் 1 டேபிள் ஸ்பூன். அன்னாச்சியில வந்து விட்டமின் டி வந்து அதிகமா இருக்குது. உடல்ல வந்து விட்டமின் டி வந்து போதுமான அளவுல இருந்துச்சுன்னா தான் எலும்புகளோட கால்சியத்தை வந்து எளிதில் உறிஞ்சி வலுப்படுத்துறதுக்கு உறுதுணையா இருக்கும். தேன்ல வந்து சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எலும்புகள்ல இருக்கிற செல்லுகளோட வளர்ச்சியை மேம்படுத்தி எலும்புகளோட ஆரோக்கியமாகவும் வலிமையடையவும் செய்யறதுக்கு உதவி செய்யுது. அந்த ஜூஸ் எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, அன்னாச்சி பழத்தையும் தேனையும் அந்த ரெண்டு பொருளையும் வந்து ஒன்றா சேர்த்து நல்லா கலக்கி தினமும் காலையில உணவுக்கு சாப்பிட்ட வாட்டி குடிக்கணும். இப்படி 2-3 மாசம் தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து முற்றிலுமா விடுபட்டுறலாம். என்னதான் எலும்புகளை வலிமைப்படுத்துவதற்கு அப்படின்ட்டு பானம் இருந்தாலும் அதோட அன்றாடம் கால்சியம் நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா தினமும் தவறாம உடற்பயிற்சியும் செஞ்சுட்டே வர்றது ரொம்ப அவசியம். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். அது மட்டும் இல்லாம மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.